இது வந்து ஈருவ பயிரின் சுழத்தி பூச்சியினுடைய தாக்குதல் ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னா காய் சிறுத்துருச்சு. பாருங்க, இந்த பாலையில பெண் பூக்களுடைய எண்ணிக்கை கம்மியா தான் இருக்கு. ஏன்னா இந்த மரத்தை பொறுத்தளவு ஒரு பாலை வந்து ரெண்டு மீட்டர் வரணும். இது வந்து ஒரு வருஷத்துக்கு முந்நூறு காய் காய்க்கணும். மட்டையிலிருந்து பெருசா இருக்கும். வருஷத்துக்கு பதினாறு பதினெட்டு மட்டை வரும், பதினாறு பதினெட்டு பாலைகள் வரும். ஒவ்வொரு பாலையிலும் இருபது முப்பது காய், ஒரு குறை ஏறக்குறைய முந்நூறு காய்களுக்கு மேல காய்க்கணும். ஐநூறு எம்எல் டு ஒரு லிட்டர் வாட்டர் இருக்கணும். ஒரு காயை உரிச்சு நீங்க எடை போட்டீங்கன்னா முக்கால் கிலோ டு ஒரு கிலோ வரணும். ஆனா நீங்க இப்ப இதை உரிச்சு எடை போட்டீங்கன்னா இருநூறு முந்நூறு கிராம் கூட வராது. காரணம் வந்து இதனுடைய சத்து பற்றாக்குறை, உங்களுடைய பராமரிப்புல சில கோளாறுகளை நம்ம இப்ப நிவர்த்தி பண்ண போறோம். இந்த பசுமை பூமி ஒரு டானிக்கு ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கோம். எப்படி பயன்படுத்தன்னு சொன்னா ஒரு லிட்டர் டானிக்கை வாங்கி அந்த டானிக்கோட நாலு லிட்டர் தண்ணியை கலந்துட்டீங்கன்னு சொன்னா அஞ்சு லிட்டர் ஆயிரும். ஒரு இருபத்தஞ்சு மரத்துக்கு நீங்க கட்டிடலாம். அப்ப ஒரு மரத்துக்கு இது சராசரியா ஒரு பத்து ரூபாய் செலவு வரும். மூணு மாதத்துக்கு ஒருக்காவோ இல்ல ஆறு மாதத்துக்கு ஒருக்காவோ இதை மாதிரி செய்யலாம். குருபைகள் உதிராது, மர வளர்ச்சியை தாங்கும்.